வாப்போம். ரெண்டு தடவை வாக்கு கொடுத்துருக்காரு. அடுத்தடுத்து வாக்கு கூப்பிடுறோம். பேத்தி உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கா, எப்பயாவது வாக்கு கொடுப்பாருன்னு கூப்பிட மாட்டேங்கார கருப்பசாமி. ஆமா கருப்பசாமி, உன்னுடைய குடும்பத்தை பார்த்துட்டா பக்கத்துல வேணாம். பேங்க்ல சம்பந்தப்பட்ட லோனை முடிச்சு தரணும். உண்மைனா உண்மை. ரெண்டு பேங்க்ல போட்டிருக்கேன். சத்தமா சொல்லணும். உண்மைனா உண்மை. காலில் விழுந்துக்கோ. அதையும் முடிச்சு தரேன். சரி, அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். தொழில அப்படி இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் உட்காந்து பாக்கிய உண்மையா? சத்தமா சொல்லணும். தொழில எந்த ஒரு குறையும் இல்லை. எதிர்த்தவங்களும் வாழ விட மாதிரி சுடலை கூட இருக்காரு. நம்புறியாப்பா? அப்படி ஆதியிலே கூட இருந்தாலும் உனக்கு ஏற்படக்கூடிய காரியங்கள்ல எண்ணி இப்போ ஒரு 11 ஆண்டு காலமா இந்த சுடலை வாங்கிட்ட முழுசா பிடிச்சிருக்காரு. உண்மைனா உண்மை. சத்தமா சொல்லுப்பா. 11 ஆண்டு ஆயிட்டு அந்த சுடலை வாங்கிட்ட வந்து எங்க போனாலும் கூட இருக்காரு. உண்மையா இல்லையா? தப்பான இடங்கள் நம்ம போகும்போது கூட சில அறிகுறி அடியும் கொடுத்து விட்டுருக்காரு உனக்கு. உண்மைனா உண்மை. என்ன செய்யணும்னா என்ன கேட்கணும்? கால் விழுந்துக்கோ. கேட்க எங்க இருக்குன்னு கேட்கணும்ல. இல்ல கிழக்க இருந்து 3 வய தொடர்ந்து இருக்கு. உண்மையா? உண்மையை சொல்லு. உண்மையா இல்லையா? கருப்பசாமி வாழ வச்சு தரேன். இரு வயல்ல கொஞ்சம் அடி வாங்கியிருக்கோம். 2 வயல் தான். உண்மையா இல்லையா? கருப்பசாமிக்கு என்னப்பா செய்வேன்? உடல் நலத்தையும் நல்லா ஆக்கி கொடுத்து கடனையும் கூடி சீக்கிரம் அடைச்சு தரேன். முக்காவாசி முடிஞ்சிட்டு. உண்மையா பையா? சத்தமா சொல்லணும். எல்லாத்தையும் அடைச்சு கொடுத்து கருப்பசாமி இனி வரக்கூடிய ஒரு 9 மாசத்துல கொஞ்சம் நல்லா ஆக்கி தரட்டுமா? இந்த கருப்பசாமிக்கு என்ன செய்வேன்? செய்ய மாட்டியா? வைக்கக்கூடிய கருப்பசாமி நல்லா ஆக்கி தரேன். கடனை அடைச்சு தரேன். நல்லபடியாக குடும்பத்தை சந்தோஷமா ஆக்கி தரேன். எந்த ஒரு குறை இல்லாமல் காப்பாற்றி தரேன். கால் வலி யாருக்கு இருக்கு? உனக்கு இருக்கா? வீட்டுக்காரிக்கா? உண்மைதானே? கால் வலி இருக்கா இல்லையா? பக்கத்துல வலி இல்லாமல் மாத்தி தரேன். அப்பப்போ ஒரு மன சஞ்சலத்துல மூஞ்ச தூக்குவாங்க. உண்மையா இல்லையா? நல்லா ஆக்கி தரேன், பயப்படாத. இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட வேண்டாம். கருப்பசாமி காப்பாத்தி தரேன். வேற செய்வன கோளாறுலாம் உன் வீட்டில் இல்லை. அது வரவும் வராது. அதை நினைச்சு நீ பயப்பட வேண்டாம். சில நேரங்களில் உள்ளங்கள்ல நமக்கு அப்படி ஓடுது. உண்மையா இல்லையா? வளர்ந்து வந்துட்டுமே ஏதாவது பண்ணிடுவாங்களோ, யாரும் இது பண்ணுவாங்க, பயப்பட வேண்டாம். உன் தகப்ப வழி பாத்தியப்பட்ட சுடலை உன் கூட இருக்கார். நான் சொல்லுது புரியுதாப்பா? சொல்லுது புரியுதா இல்லையா? என்ன சாமி கும்பிடுவ? இருக்கா இல்லையா? அப்படி பாத்தியப்பட்ட சாமி இருக்காரு. ஆமா கருப்பசாமி பாக்கி சார். ஆமா சரி, எங்க போனாலும் உனக்கு அந்த சுடலோட அனுக்கிரகம் இருக்கு, பயப்பட வேண்டாம். வாழ வச்சு தருவார். இந்த கருப்பசாமியை கும்பிடு. நான் சொன்ன வாக்கை நிறைவேற்றிட்டான். போயிட்டு வாப்பா. தொழில் போட்டியெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லதா இருக்காங்க. உண்மையா பையாப்பா? எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லதா இருக்கு. அதே இடத்துல நல்லபடியா கொஞ்ச நாள் வச்சிருந்து மறுபடியும் மாத்தி அமைச்சு தரேன். போயிட்டு வா. சரி கருப்பசாமி, எல்லாம் பிள்ளைங்க வேற பக்கத்துல வா. என்ன செய்யணும்? உன் போராட்டம் நீங்கணும், அப்படித்தானே? உன் போராட்டத்துல மறுபடியும் 2 பேரும் வரையா வரையான்னு கூப்பிட்டானா? ஏன் உண்மையை சொல்லு. நீ போறியா போறியா நான் கேட்க என்ன செய்யணும்? சரி கொஞ்ச நாள் பொறு. கருப்பசாமி அதுக்கு ஒரு பதில் சொல்லி தரேன். வேலையை நல்லா தந்தா போதுமில்ல பேத்தி. போயிட்டு வா, நான் பாத்துக்கிடுறேன், ஆக்கி தரேன். ஒரே பக்கத்துல திரும்பியே பார்க்க மாட்டேங்கான உன் பிள்ளை. கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன்டா. ஏடா மன கஷ்டத்தை தவிர குடும்பத்துல இப்போ உனக்கு ஒண்ணும் இல்லை. உண்மையா பையா? கடன்னா அடைச்சு தரேன்னு சொல்லிட்டேன். அதை பத்தி கவலைப்படாத. உன் சுடலையை நம்புதியா? அதே மாதிரி இந்த கருப்பசாமியை நம்பணும். இரு மனசுல கருப்பசாமியை கூப்பிட வர உண்மைதான். அப்படி கருப்பசாமி என்னதான் சொல்லுதான்னு சில நேரத்துல ஒரு சந்தேகத்தில் பார்க்க வந்தது உண்மை. உண்மையா இல்லையா? கருப்பசாமி முழு மனசை என்று கொடு. கருப்பசாமி கடனை அடைச்சு வச்சு, ஏடா நான் சொன்ன வாக்குப்படி உன்னை ஃபைனான்ஸ் இதுலேயே ஒரு வேலையை நான் வாங்கி தரேன்டா. சத்திய வாக்கடா, வாக்கு மாற மாட்டேன். வேலையை இப்பமெல்லாம் விட வேண்டாம். நான் சொல்ல புரியுதா? இப்போ விட வேண்டாம். உண்மையா இல்லையா? 2 பேரும் பார்ட்னர்ல போட்டிருந்தாங்களா பணம்? உண்மையா இல்லையா? இதெல்லாம் சரியா சொல்லுதா? கருப்பசாமி காப்பாத்தி தரேன். வேற என்ன கேட்ப?
காப்பாத்தி தரேன்டா, போயிட்டு வாடா. என்னடா வேணும்? கருப்பசாமி எல்லாம் மேற்கிருந்தவன் கிழக்கு வர மாட்டான். போயிட்டு வா, அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிட்டுறேன். வரலாம் மாமா பக்கத்தில் சீக்கிரம். சத்தமா சொல்லு. என்னைக்கு வருது எப்பா? இப்பவும் சொல்றேன், தொழில் கிடைக்கும் போது ஓடி போய் பார்த்துக்கணும். நான் கொடுத்த தொழில் ஓடி போய் பார்க்கும்போது நம்மளுடைய அசாரத்திற்காக தொழிலை நிப்பாட்டக்கூடாது. நான் சொல்ல புரியுதாடா? வாழ வச்சு தரேன். கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி தான். என் கனி எப்படி உன்னுடைய வீட்டில் நிறைஞ்சு வருதோ அதே மாதிரி இந்த கருப்பசாமி வாக்கும் நிறைஞ்சு வரும். போகக்கூடிய இடத்துல இருவரும் போகணுமே. ஒத்தையில போறியா? அதுக்கப்புறம் கூப்பிட்டுக்கிட்டியா? வாக்க நம்பலாமா? ஒன்றா தான் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய பலன் இருந்தால் கருப்பசாமி வாழ வச்சு தரேன். அங்கேயும் இங்கேயும் பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலைமையில கருப்பசாமி என்கிட்ட சொல்லலை, அதான் கூட்டி போறியான்னு கேட்டேன். சரி, கூட்டி போயிருலப்பா, வாழ வச்சு தரேன். வேற என்னமா கேட்கணும்? அது நான் வாரி சொன்ன வாக்குப்படி இருவேர் இருக்கும்போது அதே இடத்துல சலிக்க வச்சு தரேன். சத்திய வாக்கு. போயிட்டு வரலாம். ஆமா பக்கத்துல என்னம்மா கருப்பசாமி யாருக்குன்னு அந்த குடும்ப பிரச்சனை, அவங்க பிரச்சனை, அதை இவங்க மேல பாரத்தை போடுறாங்க. உண்மையா இல்லையா? அவன் எப்படியாவது வேலையை விட்டு வந்துடலாம்னு நினைக்கா. அந்த அளவுக்கு அவளுக்கு ஒரு டார்ச்சர் இருக்கு. உண்மையா பையா? தூங்க கூட விட மாட்டேங்காங்க. கருப்பசாமியை ஒரு தடவை என்கிட்ட வர சொல்லி, என்னை நேரில் பார்க்க சொல்லி, நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் முடிச்சு கொடுத்துருவோம். ஆடி அமாவாசைக்கு அப்புறம் நல்ல வேலை வாங்கி தரேன், அது வரைக்கும் பார்க்கட்டும்னு சொல்லி போயிட்டு வரலாம். அவன் அப்படி வேலை பார்க்கக்கூடிய இடத்துல அவன் ஓனர் வெளியூர் போயிட்டு வந்தானா? போயிட்டு வா, பார்த்துக்கிறேன். பக்கத்தில் ஒரு பத்தி சீக்கிரம் நேரம் ஆயிட்டு அவன் வேற காத்திருக்கான். முதல்ல என்ன கூப்பிட்டாரு, ஆனால் கடைசியில் உட்கார வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். உண்மையா இல்லையா? உனக்குன்னு வாக்கு கொடுத்துட்டேன், நீ யாரு கேட்கணும்? என்ன கேட்கணும் உனக்கு?
நம்ம சொல்ல கேட்க மாட்டேன்.
கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், கொஞ்சம் காலில் குளிந்துட்டு வா. அப்படி கேட்கறதுக்கு உரிமை இல்லை, இருந்தாலும் உனக்கு ஒரு என்னை நம்பி உட்காந்துட்டா வாக்கு கொடுக்கணும்னு சொல்லி. சரி, ஆமா கருப்பசாமி, அவன் போக்க மாத்தி தரணும், அப்படித்தானே? உண்மையா இல்லையா? அந்த போக்கில இருந்து மாத்தி கொடுத்து எவன் பேச்சு கேட்காம தன்னுடைய வாக்குக்கு வீட்டுக்கு வரணும். கல்யாணம் முடிச்சானா அதுதான் பிரச்சனையே. அப்படிதான் போவான். கருப்பசாமி பார்த்துக்கிடுறேன். இந்த கருப்பசாமி நம்பி வந்ததுக்கு உண்டான பலன் காட்டி தரணும்னு அவங்ககிட்ட சொல்லு. ஆனால் கருப்பசாமியை தேடி ஒரு தடவை வரணும். வர முடியுமா? அவங்க யாராட்டும் ஒரு ஆள் வர சொல்லு. இப்போ நம்ம பாசத்துல கேட்கும், உண்மையா இல்லையா?
அவ பாம்பேல இருக்கா, அதான்.
ஒரு ஆள் என்கிட்ட வரக்கூடிய நேரத்தில் கருப்பசாமி காப்பாத்தி தரணும்னு சொல்லுதாரு. பம்பாயில இருந்தாலும்மா எந்த இடத்தாலும் என்கிட்ட பேச சொல்லி நான் பார்த்துக்கிடுறேன், நான் பார்த்துக்கிடுறேன்.
வரும்போது வர சொல்லு.
வாழ வச்சு தரேன், வேற ஒன்றும் இல்லை. போயிட்டு வரலாம். பாப்பா பக்கத்துல கருப்பசாமி. ஆமா, இல்லை சரக்கு அடிக்க மனசு வருதா? அப்போ உண்மையை சொல்லணும்பா. உண்மையிலே இல்லையா? அப்படி என்ன செய்யணும்? அப்படி வந்தா கூட அதுக்குண்டான தண்டனை கொடுத்துருவேன். போதங்கிறது எல்லாமே போதம் தான், உண்மையா இல்லையா? அதுக்காக போய் சிகரெட்டு கஞ்சா குடிக்க மாதிரி ஆகக்கூடாது. நான் சொல்லுது புரியுதாப்பா? சிகரெட்டு நிப்பாட்டு ஆக்கி தரேன், நல்லபடியாக ஆக்கி தரேன்டா. தொழில் நல்லபடியாக கொடுத்துருக்கேனா இல்லையா? அப்படி ஓனர் வெளியூர் போயிருக்கானா? எல்லாம் உண்மையை சொல்லணும். நான் கருப்பசாமி உண்மையாக இருக்கலடா, பயப்படாத. நல்ல உள்ளத்தோட தான் கருப்பசாமி வாழ வச்சு தரேன். ஒரு பணத்துக்காக வந்திருக்கணும், முடிச்சு தரேன். சரி கருப்பசாமி, ஆமா, எந்த குறையிலும் காப்பாற்றி தரேன்பா, பயப்படாம போயிட்டு இருந்தேன், அமைச்சு தரேன்.
கருப்பசாமி பண பிரச்சனை தானே? பண பிரச்சனை தானடா. நான் கருப்பசாமி பார்த்துக்கிடுறேன். அவளுக்கும் தொழில் கொடுத்த மாதிரி உனக்கும் தொழில் அப்பப்போ வரக்கூடியது மறந்துடு. கருப்பசாமி நல்லா ஆக்கி தரேன் வாக்கு அவளுக்கு கொடுத்துருக்கேன். பயப்படாம போயிட்டு வரலாம். நல்லா ஆக்கி எந்த குறையும் நம்ம காப்பாற்றி தரேன். போயிட்டு வரலாம். வேற யாரும் மக்கள் கேட்கணுமாப்பா? ஓடியா பிள்ளைலாம் ஓடியா. ரொம்ப நேரம் உட்காந்துட்டு எனக்கு கருப்பசாமி காய்ச்சலாடா. சரி கருப்பசாமி இந்த கனியை கொடுப்பாளா? கொடுத்து பாரு. கருப்பசாமி நல்லா ஆக்கி தரேன். வேற ஒன்றும் பயப்பட வேண்டாம். சாப்பிடாம கிடக்கான், அதுதான் பிரச்சனை. நான் பார்த்துக்கிட்டு வா பக்கத்துல வா, பக்கத்துல சீக்கிரம் வா பக்கத்துல.
ஏ.
கருப்பசாமி எந்த குறையும் வராம காப்பாத்தி தரேன்டா. என்கிட்ட எப்படி அடிபணிஞ்சு நிக்கே அதே மாதிரி இந்த கருப்பசாமி தொழிலை மென்மேலும் வளர்த்து நல்லபடியா ஆக்கி தான் கொடுத்துருக்கேன். உண்மையா இல்லையா? செல்வாக்கு கொடுப்பேன், கொஞ்சம் சொல்வாக்கு கட்டுப்பட்டது. பார்த்துக்கிறேன், வாசிக்கிறேன் பக்கத்துல எல்லா பிள்ளைகளும் வாப்பா பாப்பா. பயப்படாடா, எல்லாமே கொடுக்கக்கூடிய காலம் உனக்கிட்ட கிட்ட நெருங்கி வருது. பயப்படாம போயிட்டு வா. கருப்பசாமி சொல்லு, சீக்கிரம் வாடா. வா. சரி நல்லா போயிட்டு வா பாப்பா. சரி கருப்பசாமி காப்பாத்தி தரேன். ஓடியா சீக்கிரம் வா. அப்படி கருப்பசாமி வாடா. சந்தோஷம்டா. எந்த குறையெல்லாம் காப்பாத்தி தரேன். சொல்லலை எப்படி அதே மாதிரி கருப்பசாமி பாப்பா. சரி ஆமா நல்லா இருக்க ஆயுசா இருக்கும். கருப்பசாமி பார்த்து தரேன். வாடா. சரி எந்த குறையும் நம்ம காப்பாத்தி தரேன். அத்தனை மக்கள் எல்லா மக்களும் சாப்பிட்டாச்சாப்பா? சாப்பிட்டு போச்சு. சரி.
இல்லை சாப்பிடணும்.